அமைச்சர் உதயநிதியின் சனாதன வழக்கில் உச்சநீதிமன்றத்தில் அதிரடியாக இவங்க தரப்பு வாதத்தை முன்வைக்கப்பட்டிருக்கும் நிலையில் அதிர்ச்சி தீர்ப்பாக உச்சநீதிமன்ற நீதிபதி அவர்கள் ஒரு தரமான முடிவை வந்து எடுத்திருப்பதாக தற்பொழுது தகவல் கிடைச்சிருக்க மக்களே. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் சனாதன வழக்கில் நிறைய நாட்களாக வந்து இழுத்துட்டு போயிட்டே இருந்தார். இவரும் நீதிமன்றத்தில் ஆஜராக சொல்லியும் ஒரு தடவை கூட நீதிமன்றத்தில் ஆஜராகாமல் அவருடைய வழக்கறிஞரை வைத்து இந்த வழக்கை முடித்து கொண்டு திரும்பிடலாம் அப்படின்ற மாதிரி நமக்கு என்ன கணக்கு போட்டார் போல அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இப்போ நீதிமன்றம் ஒரு தரமான சம்பவத்தை வந்து செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தரப்பிலிருந்து ஒரு புதிய வழக்கை வந்து போட்டிருக்காங்க. என்னன்னா, இந்த இந்தியா முழுவதும் என் மீது போடப்பட்டிருக்க வழக்குகள் அனைத்துக்கும் சேர்த்து ஒரே வழக்காக உச்சநீதிமன்றத்தில் நீங்கள் இங்கு இந்த வழக்கை வந்து விசாரணை பண்ணணும்னு சொல்லி இவங்க தரப்பிலிருந்து அவங்களுடைய வாதத்தை வந்து வச்சிருக்காங்க. இதுக்கு உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதெல்லாம் முடியாது, ஃபஸ்ட் இங்கே இருக்கிற வழக்கை வந்து முடிக்கலாம், அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் அனைத்து மாநிலங்களுக்கும் சென்று அந்த வழக்கை நீங்கள் அட்டன் பண்ணி அந்த வழக்கிலிருந்து நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வெளியே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்ற நீதிபதி அவர்கள் அதிரடியாக அவருடைய வழக்கறிஞருக்கு சொன்னதாக தற்பொழுது தகவல் கிடைச்சிருக்கு மக்கள். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு ரொம்ப நாளாகவே இழுத்துட்டு இருக்கு. ஸோ அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அப்பயே நீதிமன்றத்தில் போயிட்டு அவருடைய தரப்பிலிருந்து வாதத்திலிருந்து அவருக்கு என்னென்ன தவறு செய்யலையோ அதுக்கான ஆவணங்கள் எல்லாத்தையுமே நீதிமன்றத்தில் கொடுத்திருந்தாருன்னா அந்த வழக்கு இந்த அளவுக்கு போவதற்கான வாய்ப்புகளே இல்லை அப்படின்னு சொல்லி தான் அரசியல் வட்டாரத்தில் பல்வேறு நபர்கள் வந்து சொல்லப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதே மாதிரி போயிட்டு இருந்தால் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த வழக்கில் வந்து மிகப்பெரிய ஒரு அடி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜராகாமல் அவருடைய வழக்கறிஞரை அனுப்பி வைத்து என்னென்ன வேணும் என்பதை பற்றி உச்சநீதிமன்றத்தில் தெளிவான முறையில் கேட்க வேண்டும் என சொல்லியிருப்பதாகவும், அதைத் தொடர்ந்து அவருடைய வழக்கறிஞர் எல்லா தரப்பிலிருந்து எல்லா வாதத்தையுமே வச்சிருந்த நிலையில் ஸோ இவங்க எந்த வழக்கு வேணுமாலும் என் மீது போட்டுக்கிட்டும் அது எல்லா வழக்கையுமே சேர்த்து ஒரே வழக்காக இந்த வழக்கை வந்து விசாரணை பண்ணுங்க அப்படின்ட்டு இவங்க தரப்பிலிருந்து கேட்டாங்க. பட் இதுக்கு வந்து உச்சநீதிமன்றம் மறுப்பு தெரிவித்ததாகவும் அதைத் தொடர்ந்து இவங்களுடைய கருத்துக்களையும் வந்து முன்வைக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ இனிமேல் இப்படியே போயிட்டு இருந்தால் சனாதன வழக்கில் எந்த ஒரு முடிவு கிடைக்காமல் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மீது உச்சநீதிமன்றம் நடவடிக்கை எடுப்பதற்கான வாய்ப்புகள் 100% இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம எந்த வழக்கில் வந்து எந்த மாதிரியான தீர்ப்பு கிடைக்க போது, அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எந்த மாதிரியான வழக்கில் எப்படி முடிவு கிடைக்க போகிறாங்கன்றதை நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். இப்போது மற்ற மாநிலங்களில் போடப்பட்டிருக்கும் வழக்குக்கான விசாரணை எல்லாமே இந்த மாதத்திற்குள்ளேயே இருக்குது. இந்த மாதத்திற்குள்ளேயே அவங்க வந்து எல்லா நீதிமன்றத்திலேயும் போய் நேரில் சென்று ஆஜராகணும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. பட் இதுக்கு வந்து பெங்களூர் நீதிமன்றம் கொடுத்துருக்காங்க, பட்னா நீதிமன்றம் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ சென்னை டெல்லி உயர் நீதிமன்றத்தில் உச்ச நீதிமன்றத்தில் ஸோ இவருக்கு எதிராக எந்த மாதிரியான தீர்ப்பு வரப்போகுது அப்படின்றது தான் ஒரு முக்கியமான விஷயமா இருந்துட்டு வந்துருக்கு. ஸோ இவ்வளோ நாள் இந்த வழக்கு வந்து இவ்வளோ தள்ளி போனதே மிகப்பெரிய அதிர்ச்சியாக தான் இருக்குது. ஸோ இனிமேவும் தள்ளி போவதற்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடாது என்பதற்காக தான் உச்சநீதிமன்றம் இப்படி ஒரு முடிவு எடுத்திருப்பதாகவும், அதனைத் தொடர்ந்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கூடிய விரைவில் நீதிமன்றத்தில் ஆஜராகி அதுக்கு தகுதியான எல்லா ஆவணங்களையுமே நீங்கள் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தால் மட்டுமே இந்த வழக்கில் ஒரு முடிவு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பரபரப்பான முடிவு எடுத்திருக்காங்க மக்களே. ஸோ இப்படி ஒரு தீர்ப்பு சொன்னதை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.